மாண்புமிகு E.R.ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நகர்ப்புறங்களிலே ஏழை எளிய மக்களுக்கு சொந்த வீடு என்பது எட்டாக்கனியாகவே இருக்கிறது. முதலமைச்சர் அவர்களுடைய இந்த அறிவிப்பு நகர்ப்புறங்களிலே வாழுகிற மக்களுக்கு, குறிப்பாக ஏழை மக்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பிலே அதை நான் வரவேற்கின்றேன். அந்த ஏழை எளிய மக்கள் அவர்கள் பங்குக்கு கட்டுகிற தொகை குறைவாக இருந்தால் முழுவதும் பயனடைவதாக இருக்கும். இது இது நிறைய யதார்த்தத்தில் சில பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அதற்கும் முதலமைச்சர் வழி வகுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு இன்னும் ஒரு விஷயத்தை மட்டும் பதிவு செய்கின்றேன். பல இடங்களிலே நகர்ப்புற வாழ்விட மையத்தால் கட்டப்பட்ட வீடுகள் முழுமையாக விற்கப்படவில்லை என்ற குறை இருக்கின்றது. அதற்கான காரணம், சில இடங்களிலே முழுமையாக கட்டி முடித்து முழுமையாக விற்ற பின்னால் தான் அவற்றை துவக்க முடியும் என்ற கொள்கை அடிப்படையிலும் சில முடிவுகள் இருக்கின்றன. அதை திருச்செங்கோடு தொகுதியிலே நான் அதை சந்தித்தேன். அதற்கு பிறகு அமைச்சர்களிடத்திலே பேசி முதலமைச்சருடைய உத்தரவை பெற்று எவ்வளவு வீடுகள் விற்றிருக்கிறதோ அவ்வளவு வரை நாம் கொடுத்து விடலாம் என்று முடிவெடுத்து கொடுத்த பின்னால் இப்போது விற்க ஆரம்பித்திருக்கிறது. ஏனால் முழுவதும் எட்நூறு வீடுகள் தொள்ளாயிரம் வீடுகள் என்று இருக்கும் பொழுது எட்நூறு வீடுகளுமே நாம் விற்ற பின்னாடி தான் திறக்க முடியும் என்று சொன்னால் யாரும் அங்கே வராமல் இருப்பார்கள். அதை பார்த்து விற்காத வீடுகள் விற்காமல் போகிறது. ஆனால் அதை பற்ற சில அந்த சிறிய சிறிய அந்த முடிவுகளை அரசு அவ்வப்போது எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் முதலமைச்சரிடத்திலே வைத்து, அதே போல நகரத்தை சுற்றி ஒட்டி இருக்கிற கிராம பகுதி மக்களுக்கும் இந்த வாய்ப்புகளை கொடுத்தால் அவை விற்பதற்கான அந்த வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.